அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம் சமுதாயத்தில் இன்றளவும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக தர்கா வழிபாடு இருக்கிறது. என்ன காரணம்? இந்த சமுதாயத்தில் இந்த தர்கா நம்பிக்கை என்பது, தர்கா வழிபாடு என்பது இந்த அளவிற்கு ஆழமாக விதைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தர்காக்களில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் சாதாரண மனிதர்கள் கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள், அவுலியாக்கள், மகான்கள், பெரும் பெரும் அற்புதங்களை இந்த உலகத்திலே அவர்கள் நிகழ்த்தி காட்டியவர்கள், இந்த மார்க்கத்திற்காக எண்ணற்ற தியாகங்களை செய்தவர்கள், நம்மை போன்ற மனிதர்கள் கிடையாது. இப்போ நாம நமக்கு ஏதேனும் தேவை இருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய தேவைகளை நம்ம இப்போ அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கணும். எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு பொருளாதாரம் தேவை இருக்கு, பிள்ளை இல்லை, எனக்கு பிள்ளை தேவை இருக்கு, இந்த உலகத்தில் எனக்கு சொந்த வீடு வேணும், அல்லது இந்த உலகத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும், என்னுடைய பெற்றோர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, இன்னும் என்னுடைய என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை, என்னுடைய மன குறைகளை, குமுறல்களை நம்ம நேரடியாக அல்லாஹ்விடத்தில் முன்வைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நம்ம எல்லாம் சாமானியர்கள், சாதாரண மனிதர்கள். சாதாரண மனிதர்களாக இருந்து கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் எனக்கு இதை கூட அதை கொடுன்னு கேட்டால் அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? அல்லாஹ் எதுக்காக கொடுக்கணும்? நீ கேட்கறதுக்கு அல்லாஹ் எதுக்கு கொடுக்கணும்? அங்கு சென்று அல்லாஹுடைய நேசர்களை சந்தித்து நாம் முறையிடுகிற பொழுது, நாம் அங்கு சென்று நாம பிரார்த்தனை செய்கிற பொழுது, அவர்கள் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இந்த மாதிரி இந்த நபர் வந்து என் இடத்துல வந்து இப்படி முறையிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக அவங்க பரிந்துரை செய்வாங்க. அப்ப எவ்வளவு ஒரு வலிமை பெற்றவர்கள் அப்படின்னா, நாம நேரடியாக கேட்க முடியாது. நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்பதாக இருந்தாலும் இவர்களின் பொருட்டால், ஒரு மகான்களின் பொருட்டால் தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும். இந்த பிரார்த்தனை இந்த வழிமுறையில் செல்லவில்லை என்றால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு நம்பிக்கை. திருக்குரானுக்கும் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதலுக்கும் எந்த அளவிற்கு எதிரான ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் பேர்ல தானே நம்ம இன்ன வரைக்கும் தர்காக்களுக்கு சொல்றோம். வேற எதுக்காக சொல்றோம்? அல்லாஹின் மீது கோபப்படட்டும், அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்கிறேன், நான் தெரிஞ்சுதான் செய்கிறேன், இதனால் என்ன மாதிரி விளைவு வந்தாலும் சரி நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன், இந்த மனநிலையில் யாராவது போவோமா? நமக்கு போறோம் என்றா அப்படின்னா போறோம்னா நமக்கு அதுக்கான ஒரு ஆதாயம் இருக்கணும். கரெக்டு, நம்ம கேட்டா கிடைக்காது, அங்க போனா கிடைக்கும். சாதாரணவர்கள் சொல்லல, பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். உடனே நம்ம நம்பிக்கை கூடுது. அந்த நம்பிக்கை கூடுவதின் காரணமாகத்தான் அங்க நம்ம போறோம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அறிவிக்க சொல்லுகிறான். என்னை பற்றி இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி எனது அடியார் கேட்டால், என்னை பற்றி எனது அடியார்கள் உம்மிடம் கேட்டால், ஃப இன்னி கரீப், நான் அருகில் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தன்னை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்துறான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்டா, அவன் ரொம்ப அருகாமையில் இருக்கிறான், ரொம்ப பக்கத்துல இருக்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உஜீபு தாவத தாயி இதா துஆன். பிரார்த்திப்பவன் என்னிடம் பிரார்த்திக்கும் பொழுது பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்க என்ன பிரார்த்தனை செய்தாலும் என்ன துவா செய்தாலும் உங்கள் பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிக்கிறேன். ஃபல் யஸ்தஜிபூலி, அல்லாஹ் சொல்றான், ஃபல் யஸ்தஜிபூலி, எனவே என்னிடமே அவர்கள் பிரார்த்தனை செய்யட்டும். வல் யுமினு பி, என்னையே அவர்கள் நம்பட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், இதனால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள். நான் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் பிரார்த்தனை செய்பவன் அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். உஜீபு, அல்லாஹ் சொல்றான், உஜீபு உஜீபு தாவத தா இதா துஆன், பிரார்த்திப்பவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். எனவே என்னையே பிரார்த்திக்கட்டும், என்னையே அவர்கள் நம்பட்டும், இதனால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய இந்த வசனத்தை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் தன்னிடத்தில் பிரார்த்தனை செய்ய சொல்லுகிறான். தன்னிடத்தில் செய்கின்ற பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுதான் லஅல்லஹும் யர்ஷுதூன், நேர்வழி பெற்றதாக ஆகும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இதற்கு மாற்றமான நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நாம் தர்காக்களுக்கு சென்று அங்கு நாம் பிரார்த்தனை செய்வது, அவர்களின் பொருட்டால் தான் நமக்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்று நம்புவதெல்லாம் அல்லாஹுக்கு மிக கடுமையான கோபத்தை ஏற்படுத்துகின்ற காரியம். இந்த மார்க்கத்திலே அல்லாஹுக்கு செய்கின்ற பிரார்த்தனை என்பது மிக உயர்ந்த ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை நாம் அல்லாஹுக்கு மாற்றமாக மற்ற யாருக்கு செய்தாலும் சரி, அது இணை வைப்பு காரியத்தில் கொண்டு போய் நம்மை சேர்த்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய தூய மார்க்கத்தை சரியான முறையிலே பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.